கதைப்போம் வித் விக்ஸின் அன்பு வணக்கங்கள். கதை கேட்கும் அன்பு உள்ளங்களுக்கு இன்னைக்கு நாம கேட்க இருக்கக்கூடிய ஒரு சிறு கதை பொறுப்பு. சுதாகர் சாலை விபத்தில் இறந்த செய்தி அவன் மனைவியிடம் உடனே சொல்லி அவளை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து வர வேண்டிய பொறுப்பு என் தலையில் விழுந்தது. ஆஃபீஸில் ராமன், செங்குட்டுவன், ஃபெட்ரிக், முத்துசாமி அனைவரும் இந்த பொறுப்பை ஏற்கவோ அட துணையா கூட என் கூட வரமாட்டேன்னு மறுத்துட்டாங்க. அதுக்கு ஃபெட்ரிக் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? இதெல்லாம் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வேலை, நீ ஏன் இதில் போய் மாட்டிக்கிற? அந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டா யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டான். நான் உடனே அதுக்கு சொன்ன பதில், இல்லைப்பா, சுதாகரின் உயிர் நண்பன் என்கிற தகுதியில் என்ன போகச் சொன்னாரு ஜிஎம். நண்பனா சுதாகருக்கா? நீயா? இவன் தாண்டா அந்த சிடுமூஞ்சிக்கிட்ட 1-2 வார்த்தையாவது பேசியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஃபெட்ரிக் கிளம்புனான். உண்மைதான், சுதாகர் ஆஃபீஸில் மற்றவங்கிட்ட வழிந்து ஏதும் பேசவும் மாட்டான். 8 கேள்விக்கு ஒரு பதில் சொல்லிட்டு தான் வேலையில ஈடுபடுவான். எப்போதுமே அவர் முகத்துல ஒரு விரோதம் இருக்கும். ஏன் ஆஃபீஸ் நண்பன்னு சொல்லப்படுற எனக்கு கூட அவனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கூட தெரியாது. இவ்வளவு நாள்ல அவன் கூட நான் என்ன பேசுறேன்னு கூட எனக்கு தெரியல. அதை யோசிச்சு பார்த்தா கூட எனக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அடடா, இப்படி அல்பாயுஸ்ல செத்து போவான்னு தெரிஞ்சிருந்தா அவன் பேச்ச அன்னைக்கே கவனிச்சிருக்கலாமேன்னு எனக்கு இப்போ தோணுது. சரி, கணவன் இறந்த செய்தியை மனைவி கிட்ட அஞ்சல் செய்யும் பொறுப்பு தான் வாழ்க்கையிலே மிக மிக அரிய சங்கடம். அதை சமாளிக்க எனக்கு அனுபவம் இல்லை. ஆனால் என்னோட மேலதிகாரி அனந்தாச்சாரி சொன்னாரு, மெல்ல சொல்லு, அவங்க மனைவி கிராஜுவேட்னு பர்சனல் ரெக்கார்ட்ல இருந்து தெரியுது, அப்ளிகேஷன் போட்டால் நம்ம ஆஃபீஸ்லேயே ஒரு வருஷத்துக்குள்ள வேலை கிடைக்கும்னு சொல்லு, கிராஜுட்டி ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு எல்லா பணத்தையும் 1ஆம் தேதிக்குள்ளே கொடுத்துருவோன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி முடித்தார் என்னோட சீனியர். சுதாகர் எங்கள் ஆஃபீஸில் செலக்டிவ் கிரேட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறான். மன்னிக்கணும், இருந்தான். அடுத்த ப்ரொமோஷனில் ஆஃபீஸராகும் தகுதியை பெற்றிருப்பான். வயசு சுமார் 35 தான். இவ்வளவு தான் எனக்கு தெரியும். அவனை நான் ஆஃபீஸுக்கு வெளியே 2 முறை தான் சந்திச்சிருக்கேன். ஒன்று கல்யாணம் ஆன போது, இன்னொன்று தீபாவளியில் நாங்கள் பிக்னிக் போன போது. ஒரு ஓரத்தில் அலுமினிய நாற்காலி போட்டுக்கிட்டு காலை வேகமாக ஆட்டிக்கிட்டு சுதாகர் புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுடைய மனைவி அவனுக்கு எலுமிச்சை ரசம் கொடுத்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. இறந்து போனவரை பற்றி சிறப்பாக நினைத்து பார்க்க எலுமிச்சை ரசம் மட்டும் போதுமா? ஏன் அவங்க மனைவி பெயர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அனந்தாச்சாரியோ ஸ்லோபமாக சொல்லிட்டார். ஆனால் துக்கச்செய்தி சொல்வது எப்படின்னு யாரும் புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கதா எனக்கு தெரியல. ஃபெட்ரிக் சொன்னது போல மயக்கம் போட்டு விழுந்துட்டா நான் என்ன பண்ணுவேன்? ஃபோனில் பேசி முதல்ல தெரிவிச்சிட்டாலும் தான் நினச்சேன். ஆனால் நேரில் போய் சொன்னாதான் முறை. உடனே மருத்துவ உதவி ஏதாவது தேவைப்பட்ட ஆஃபீஸ்கார்லேயே அவங்கள அழைத்து போகலாம்ல. செய்தி சொன்ன உடனே அதுக்காக தான் நேரில் போய் சொல்கிறேன். சரி, கிளம்பும்போது தேனாம்பேட்டை சிக்னல் வழக்கம் போல் வேலை செய்யாமல் வண்டிகள் குழப்பமாக கடந்து கொண்டிருக்க முழுவதும் அடைச்சிருந்துச்சு. போலீஸ்காரரோ எதிர்கடையில் நிழல்ல இளைப்பாறிக்கிட்டு இருந்தார்.
எல்லாம் ஒரே சமயத்தில் கடக்க முயற்சித்தாலும் கிடைத்த சந்திலெல்லாம் இரு சக்கரைகள் மூக்கை நீட்டியதால ஏற்பட்ட குழப்பம் நீங்க 10 நிமிஷமாவது ஆகும் போல இருந்துச்சு. அந்த நேரத்துக்குள்ள ஒரு யோசனை வந்துச்சு. செத்து போய்விட்ட செய்தியை அவகிட்ட இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு தீர்மானிச்சேன். அதாவது சுதாகரோட மனைவி கிட்ட இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். முதல்ல அவங்களோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு தந்தி கொடுத்து வரவழைச்சிட்டு அவங்க முன்னிலையில மரண செய்தியை சொல்லலாம்னு தீர்மானிச்சேன். அந்த 10 நிமிஷ கேப்ல அதுவரை என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது சுதாகரை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கிறோம், கவலைப்படும்படியா ஏதும் இல்லை, உங்களுக்கு தைரியம் சொல்ல என்னை ஆஃபீஸ்லேருந்து அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லலாம்னு நினைச்சேன். துணைக்கு யாரும் இல்லைன்னா யாரையாவது அழைச்சி வச்சுக்கோங்க, உங்க அப்பா அம்மா யாரையாவது ஒருத்தவங்களை கூப்பிட்டு வரவழைச்சிக்கோங்கன்னு சொல்லலாம்னு நினைச்சேன். சரி, இப்போ சுதாகரன் வீட்டுக்கு போறேன். சுதாகரோட வீடு பாலாஜி நகர்ல ஒரு ராட்சச வளாகத்துல இருந்தது. பிளாட் வாசல கோலம் வேற ஒட்ட வச்சிருந்தாங்க. Welcome அப்படிங்கிற பழைய பாணி பலகையை பார்த்ததும் திக்குனுச்சு. அந்த பலகையை பார்த்த உடனே கதவை திறந்தவ கல்யாணத்துலையும் பிக்னிக்லையும் பார்த்ததை விட இப்போ ரெட்டிப்பு வேகத்துல வயசு கூடியிருந்தா. புறக்கணித்த நரைக்கீற்று, கலைந்த கூந்தல், புடவை தலைப்பால் கன்னத்தை ஒத்திக்கிட்டு, அவர் இல்லையே, நீங்க யாரு? என் பேர் ரங்கநாதன்மா, சுதாகரோட கலீக். அவர் ஆஃபீஸ் தானே போயிருக்காரு. தெரியும் மிஸ்ஸஸ் சுதாகர், உட்காந்துக்கோங்க. ஒரு சின்ன அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி, பயப்படாதீங்க, உட்காருங்க முதல்ல. எதுக்கு உட்கார சொல்றேன்? அவருக்கு ஏதாவது ஆயிடுத்தா? ஒரு சாலை விபத்துல அடிபட்டு ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கோம், பயப்படாதீங்க, உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னாரு அவரு. அவருக்கு ஒன்றும் இல்லையே, பெருசா அடிக்கடி ஏதும் இல்லையே? இல்லைம்மா. கண்ணாடி மாத்திக்கோங்கன்னு எத்தனை தடவை சொல்லியாச்சு, கேட்டாதானே. எல்லாத்துலேயும் பிடிவாதம், அதுவும் மனைவி சொல்லிட்டா கேட்கவே கூடாதுன்னு வைராக்கியம். உட்காருங்கோ, காஃபி சாப்பிட்றீங்களா? இல்லைம்மா, நான் உங்ககிட்ட செய்தி சொல்லிட்டு உங்க ஒத்தாசைக்கு யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு ஆஃபீஸுக்கு போகணும். ரொம்ப thanks. எந்த ஆஸ்பத்திரியில் இருக்காரு அவரு? ராயப்பேட்டை. இப்போ உள்ளே விடுவாளா? போய் பார்க்கலாமா? எப்படி சொல்லுவேன் உங்ககிட்ட நான்? பார்வையாளர் நேரம் சாயங்காலம் 5 மணிக்கு நானே வந்து அழைச்சிட்டு போறேன்னு. அதுக்குள்ள தெரிஞ்சவா யாரையாவது பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சுக்கோங்கன்னு நான் எப்படி அவகிட்ட சொல்றது? பெருசா அடிக்கடி எதுவும் இல்லை தானே? இல்லை அப்படின்னு சொன்னேன். ஏதாச்சும் ஃப்ராக்சரா இல்லை ரொம்ப அடிபட்டிருக்கா? தெரியலம்மா, நான் போய் கூட இன்னும் டாக்டர் கிட்ட பேசலை அப்படின்னு மனசார போய் சொன்னேன். ஆனால் மனசுக்குள்ள இந்த ஆள் அங்கேயே காலமாயிட்டாருங்க, ஒரே ஒரு நல்ல விஷயம், அதிகம் சஃபர் பண்ணாமல் போயிட்டாருன்னு எப்படி என்னால் சொல்ல முடியும்? டாக்டர் சரியாயிடும்னு சொன்னார்மா. உங்கள் அம்மா அப்பா எங்கே இருக்காங்க மிஸ்ஸஸ் சுதாகர்? ஹைதராபாத்தில். ஏன்? இல்லை, நீங்கள் தனியாக இருக்கிறதால உங்களுக்கு துணையாக அவங்கள ஃபோன் பண்ணி வரவழைக்கலாமேன்னு கேட்டேன். அவள் இதுக்கெல்லாம் வரமாட்டா. ஏம்மா? சண்டை போட்டுட்டார் ஒரு ஸ்கூட்டர் விஷயத்தில். அதெல்லாம் எதுக்கு, பகைச்சுண்டாச்சு, அவரால் நானும் பகைச்சுண்டாச்சு. பிறந்தாத்தோட எல்லா உறவுகளும் துண்டிச்சாச்சு, திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னுட்டா. அப்படியா? சென்னையில் இவருடைய உறவுக்காரங்க யாரும் இல்லையாமா? அதாவது சுதாகரோட உறவுக்காரங்க? இருக்கா இருக்கா, நாத்தனார் அடையாறில் இருக்கா, ஒரு அண்ணன் அசோக் நகரில் இருக்கா. அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கலாமேம்மா. எதுக்கு சார்? சும்மா ஒரு ஒத்தாசைக்கு தான் சொல்கிறேன், அப்படி ஒன்றும் சொல்லிக்கும்படியா உறவுகள் இல்லை சார். அப்போ உங்களுக்கு ஒத்தாசைக்கு?
ஒத்தாசன்னா நண்பர்கள் தான் சார். இந்த பில்டிங்கில் மாத்திரம் 24வது ஃப்ளாட்டு, அதில் 20ஆம் நம்பர் கூட மட்டும் கொஞ்சம் போக்குவரத்து உண்டு சார். மற்றவளோட இவளுக்கு வேறு ஏதாவது ஒரு காரணத்தில் சண்டை இருக்கும். ஸ்கூட்டர் நிறுத்துறதுல, பசங்க பந்து அடிக்கிறதுல, குப்பை போடுறதுல சண்டை. ஏன் இப்போ கூட ஆக்சிடென்ட் ஆயிருக்கோ இல்லையோ, போலீஸ்காரன் தப்பு, சரியாக சிக்னல் காட்டலை, சைக்கிள்காரன் ஏன் என் மேலே கூட தப்பு சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை. காத்தாலேயே சண்டை போட்டார், அதையே நினச்சிட்டு போனேன்னு இப்படித்தான் சொல்லுவாரே தவிர தான் சரியாக ஓட்டலேன்னு ஒப்புக்கவே மாட்டார். நல்ல வேளை நான் பின்னாலே இல்லை. கொஞ்ச நாள் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தாலாவது புத்தி வரதான் பார்க்கலாம். ஒரு நிமிஷம் இருங்கோ என்று உள்ளே சென்றாள். காஃபி எல்லாம் வேண்டாமா? சே சே சே, அவர் கோபிச்சுப்பாரே, ஏன் காஃபி கொடுக்கலேன்னு. கோச்சிக்க மாட்டார். திரையை மறுபடியும் திறந்து பதில் சொன்னான். இதில் வேடிக்கை என்னன்னா, காஃபி கொடுத்தாலும் சில வேளை கோச்சிப்பார். ஐயோ தலையெழுத்து, எத்தனை மணி நேரம் இந்த பொய்யை நடத்த வேண்டி வருமோன்னு என் மனசுக்குள்ளே நான் நடத்திய நாடகம் இருக்கே எப்பப்பா. சரி, அப்புறம் ஹாலில் மாட்டியிருந்த காலண்டர்களை பார்த்தேன். டிவி மேல் சுவர்லன்னு எல்லா ஃபோட்டோக்களையும் சுதாகர் இருக்கிறான். குளிர்பெட்டி மேலே ஒரு சின்ன தொட்டியில் மீன்களை கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். அதில் அலமாரி கேசட்டுகள் அடுக்கி இருந்துச்சு. மூலையில் ஒரு ஹாக்கி மட்டும் இருந்துச்சு. ஸ்கூட்டரின் டூல் பேக் அலமாரியில் கடிதங்கள் அருகில் இருந்துச்சு. அவன் ஸ்கூட்டர் இன்னும் அங்கேயே கிடக்குமோ இல்லையோ, இழுத்து போட்டிருப்பாளோ. சாலையில் தெரிந்த இரத்தக்கரையை மனதில் அழுத்து கொண்டேன். அவள் கோப்பையில் காப்பி கொண்டு வந்து முக்காலில் நகைத்து அதன் மேல் வைத்து, டிவி போடலாம்னா அது ரிப்பேர், அதுக்கு கூட நான் தான் காரணம், வச்சு திருக்கிட்டேனா நிம்மதியாக இருக்குன்னு 15 நாளாக ரிப்பேருக்கு கொடுக்காம வச்சிருக்க. உங்கள் கணவர் உறவுக்காரங்க மெட்ராஸில் தானே இருக்காங்க? இல்லை அவங்களும் இல்லையா? ஆமாம் ஆமாம், ஒரு அக்கா ஒரு அண்ணா. அவங்கள யாரையாவது உங்களுக்கு துணையாக வர சொல்லிடுங்களேன். 2 பேரோடையும் சண்டேன்னு சொன்னேனே. அப்படியா? அண்ணா ஸ்வீகாரம் போயிட்டார். அவருக்கு சொத்து பிரிக்கிறதுல என்ன பெரிய சொத்து, ஒரு ஓட்டை வீடு, அது கோர்ட்டுக்கு நடையாக நடந்தாச்சு. தனக்கு நிறைய எடுத்துண்டு இவருக்கு நாமம் போட்டுட்டான்னு என்னவோ. நான் இதையெல்லாம் கேட்குறதே இல்லை. நான் உண்டு, என் குழந்தைகள் உண்டு. ரெண்டையும் முனைஞ்சு படிக்க வச்சுட்டோம்னா கடமை முடிஞ்சது. உங்களை ஒன்று கேட்கணும், எனக்கு ஆஃபீஸில் கூட இவர் இப்படித்தான் இருப்பார்னு தெரிஞ்சுக்கணும். எப்போ பார்த்தாலும் கோச்சுண்டே இருப்பாரா இவர்? இல்லைம்மா, அவர் வேலையை ஒழுங்காக செஞ்சிடுவார், அதிகம் பேச மாட்டார், அவ்வளவுதான். யாருமே வேண்டாம் அவருக்கு, உறவு வேண்டாம், சிநேகிதம் வேண்டாம், மணிக்கணக்காக மீனை பார்த்துட்டே இருப்பார். சைக்கிள் ரிக்ஷாக்காரன் மணியை சப்தமிட உள்ளே அந்த பெண் ஓடி வந்தாள். என்னடி? இதான் மஞ்சு சார். மாமாவுக்கு ஹலோ சொல்லு. மம்மி இன்னைக்கு எனக்கு சுட்டி. எதுக்குடி? யாரோ செத்து போயிட்டா. செத்து போனதுக்கு சிரிக்கக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அப்பா அலனு மாமா. மாமாவுக்கு ரைம்ஸ் சொல்லு. மாமா யாரு? அப்பாவோட ஃப்ரெண்டு, ஆஃபீஸில் வேலை செய்கிறவா. உங்கள் பேரை கூட கேட்டு வச்சுக்கல, என்னவோ சொன்னீங்களே. ரங்கநாதன்மா. அந்த பெண் சுருக்கமாக இரட்டை பின்னல் பின்னி உப்பலான கள்ளத்துடன் நெற்றில் பொட்டுடன் கடவுளின் அடையாளங்கள் இன்னும் பாக்கியிருந்தன. ஐயோ, எப்படி இவள் இந்த செய்தியை தாங்கிக் கொள்ளப் போகிறாள்?
உங்களுக்கு கல்யாணமாச்சோ அப்படின்னு கேட்டாள் சுதாகரின் மனைவி. இல்லைம்மா, தங்கைக்கு கல்யாணம் தள்ளிண்டு போகிறது, அதான் இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல. நிம்மதி, கல்யாணம் பண்ணிக்காதீங்கோ, நாங்கள்லாம் லோல் படுறது போதும். ரொம்ப பாடு, பிள்ளைகளை வளர்க்குறதும் மாற்றி மாற்றி அவங்களுக்கு உடம்புக்கு வர்றதும், அப்புறம் எதுக்கு கோச்சிப்பார் எதுக்கு கோச்சிக்க மாட்டார்னு இவரோட 13 வருஷம் கொடுத்த நடத்தியாச்சு. இன்னும் எனக்கு புரிபடலை. இதையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடாதீங்கோ, ஏற்கனவே முன்கோபம், அப்புறம் ஒரு மாதம் பேச மாட்டார். நான் காஃபி அருந்திட்டு புறப்பட தயாரானேன். சாயங்காலம் ஆஸ்பத்திரிக்கு வரணுமா? டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாளா? நான் வந்தா நீ ஏன் வந்தேன்னு அந்த ஆசாமி செத்து தான் போயிட்டானா கத்துவார். எப்போ வரலான்னு நீங்களே கொஞ்சம் சொல்கிறேலா? என் மனசுக்குள்ளே நான் சொல்லிக்கிட்டேன், செத்து தான் போயிட்டான்னு இவன்கிட்ட சொல்லணும்னு ஆசை தான். எங்க தனியாக ஒரு துயர் செய்தியை எப்படி சமாளிப்பாளோ இல்லையோ, தைரியம் இருக்கோ இல்லையோ சொல்லி சொல்ல முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆஸ்பத்திரியிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே வரமாட்டார். அதனால் யாராவது உறவுக்காரங்களை கூட்டி வச்சுக்கிறது தான் நல்லது. அவர் பிரதர் அட்ரஸ் சொல்லுங்க, நான் வேணால் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன். முட்டாள் பெண்ணே, உனக்கு உள்ளுணர்வில் கூட தெரிலையா? நான் என்ன சொல்ல வரேன்னு உன்னால் புரிஞ்சிக்க முடியலையான்னு கூட என்னால் கத்தணும்னு தோணுச்சு சுதாகர் மனைவி கிட்ட. உடனே அவர் சொன்னான், பிரதர் அட்ரஸ் இல்லை, பரவாயில்ல, நான் ரோஹிணியை 20ஆம் நம்பர்லேருந்து கூட்டி வச்சுக்கிறேன், நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, அவரை பாருங்க என்ன. அப்போ ஒன்று பண்ணுறேன், நான் ஆஸ்பத்திரி போயிட்டு நாங்கள் வந்து பார்க்கலாமான்னு கேளுங்களேன் கொஞ்சம், அவளை வந்து பார்த்துட்டா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். மற்றவன் மனைவியிடம் துக்கச் செய்தியை சொல்லும்போது மற்றொரு பெண் இருக்க வேண்டும், கட்டி அணைத்து அழ ஒரு மார்பு வேண்டும். ஆஃபீஸிலிருந்து மாலதி, சுதா யாரையாவது போய் அழைச்சிட்டு வந்துடலாம், அதுதான் சரி. அதனால தான் இன்னும் என்னால் சொல்லாமல் முன்னும் விளங்கிட்டு இருக்கேன். புறப்படும் போது மூலையிலிருந்து ஹாக்கி மட்டையை மறுபடி பார்த்தேன். சுதாகர் ஹாக்கி ஆடுவாரா அப்படின்னு கேட்டேன். எப்போவோ ஆடியிருக்கார், இப்போ நாய் பூனையெல்லாம் அடிக்கிறதுக்கு வச்சிருக்கார். அந்த பெண் இதால அம்மாவையும் அப்பாவையும் அடிப்பா, பாருங்க என்னையும் அடிச்சிருக்கா, அம்மாவையும் அடிச்சிருக்கா. மஞ்சு தன் மேல் சட்டையை உயர்த்தி திருப்பி, அம்மா இந்த தழும்பு காமி மாமாவுக்கு முதுகுல. ஏய் பொய், இவ ஏதோ சொல்றா, தப்பா நினச்சிக்காதீங்கோ என்று என்னை அவசரமாக பார்த்து அவள் சட்டையை சரிப்படுத்தினாள். நான் புறப்பட்டு ஆபீஸ்காருக்குள் ஏறினேன். வாசல் வரை வந்து இருவருக்கும் நிற்க அந்த பெண், சின்ன பெண் விரல்களை விரித்து டாட்டா காட்டினாள். போலாங்களா? கொஞ்சம் இருப்பா. காரை விட்டு இறங்கி மீண்டும் அவள் அருகில் சென்றேன். மன்னிச்சுக்கோங்க, நான் உங்ககிட்ட உண்மையை மறைச்சிட்டேன். உங்கள் கணவர் சுதாகர் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டார், பாடியை மார்ச்சரில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிளம்பினேன்.